திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாயும் உயிர்துணை.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திரு ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னுவாங்க. இன்னைக்கு Thirueagomalai இந்த தளத்தில் பாடியிருக்காரு. pan thakkechi, பதிகை எண் 70. ஏற்கனவே இந்த பதிகத்தில் பாடலில் 4 பாடிட்டோம். இப்போ மீதம் உள்ளதை பாடப்போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நாம் ஞானசம்பந்தருடைய பதிகத்தை கேட்போம்.
ஆன்லைன்
நம்மளுடைய நிறைய பேர் தேவாரம் புக்கு, திருவாசகம் புக்கெல்லாம் எங்கம்மா கிடைக்கும்னு நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ நம்மளுடைய சேனல்லையே ஆன்லைன் வர்த்தகம் பண்ணுறாங்க. ஆன்லைன் ஷாப்பிங் வருது. அதில் போய் உள்ள உங்களுக்கு தேவையான புக்கு, விளக்கு, இது மாதிரி சாமி பொருட்கள், இன்னும் எதெல்லாம் வேணுமோ வீட்டுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் விற்குது.
பூஜை சாமான், வீட்டுக்கு தேவையான கிச்சன்.
வாங்கி பயனடைங்க. கண்டிப்பாக அவசியம் நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறவங்க இந்த லிங்க்கில் போய் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவில் இருக்கிற லிங்க்கில் தொட்டு பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உங்களாண்ட நான் பண உதவியோ பொருள் உதவியோ நான் கேட்கறது கிடையாது. எங்கள் அப்பனுடைய தொண்டு பெரிய தொண்டுன்னு செய்கிறேன். இதை யூடியூபர் வந்து நம்மளுடைய விளம்பரத்தில் கொடுக்குறாங்க.
இந்த இதெல்லாம் சொல்லி
ஃப்ளிப்கார்டு, மீஷோ, மிந்த்ரா அதெல்லாம் கொடுக்குறாங்க. வாங்கினீங்கன்னா எனக்கு ஒரு உதவியாக இருக்கும். உங்களுக்கு தேவை இருக்கிறவங்க வாங்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நொந்தா கடலை பொடி நீரணிவார் நுதல் சேர் கண்ணினார் கந்த மலர்கள் பலவும் நிலவு கமழ் புன்சடை தாழ பந்து ஆண் விரலால் பாகம் ஆக படுகாட்டு எரியாடும் எந்தம் அடிகள் கடிகொள் சாரல் ஈங்கோய் மலையாரே.
நீரார் அகலம் உடையார் நிறையார் கொன்றை அறவோடும் ஆரார் சடையார் அயில் வெங்கணையாள் அவுணர் புறம் மூன்றும் சீரார் எரி செய்தேவர் பெருமான் செங்கன் அடல் வெள்ளை ஏறார் கொடியார் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. வினையாயின தீர்ந்து அருளே புரியும் விகிர்தன் விரி கொன்றை நனையார் முடிமேல் மதியம் சூடும் நம்பான் நலம் மல்கு தனையார் கமல மலர் மேல் உறைவான் தலையோடு அனல் ஏந்தும் எனையாளுடையானுமையாலோடும் ஈங்கோய் மலையாரே. பறக்கும் பெருமை இலங்கை என்னும் பதியில் பொலிவாய அரக்கர்க்கு இறைவன் முடியும் தோளும் அணியார் விரல் தன்னால் நெருக்கி அடர்த்து நிமலா போற்றி என்று நின்று ஏத்த இரக்கம் புரிந்தாருமையாலோடும் ஈங்கோய் மலையாரே.
விரல் தன்னால் நெருக்கிய போற்றி நின்று இரக்கம் புரிந்தார் உமையாளோடு இங்கே
திருச்சிற்றம்பலம். இந்த ஈங்கோய் மலையாரை பற்றி நம்ம ஞானசம்பந்தர் எவ்வளோ அழகாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா? பறக்கும் பெருமை இலங்கை என்னும் பகுதியில் பொலிவாய அரக்கர்க்கு இறைவன் முடியும் தோளும் அணியார் விரல் தன்னால் நெருக்கி அடர்ந்து நிமலா போற்றி.
போற்றி
அந்த ராவணன் அங்கேருந்து கிளம்பி புஷ்ப விமானத்தில் வருவார், சையன்னு வருவார் கைலாய மலைக்கு வந்து கும்பிட்டுட்டு போவார்.
அமைகிட்டாரு. வந்து கும்பிட்டுட்டு போவார்.
தினம் வந்து வந்து போவேன், என்னால் முடியல, சும்மா இருக்கிறாங்களா, களவு பண்ணி விட்டுட்டாங்க, ஏன்பா நீ அவ்வளோ தூரத்துலேருந்து வர, இவரையே தூக்கி அங்கே வச்சுக்க அப்படின்ட்டாங்க. ஆமாவே, இது ஏன் எனக்கு புத்தியில் எட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இவர் பாட பாட அவர் கேட்டு அப்படியே மகிழ்ந்து இருந்தாராம்.
தூக்கலாமே
மகிழ்ந்து இருக்க பார்த்து கைலாய மலையை அசந்து தூக்கிட்டாராம் ராவணன். தூக்கிட்ட உடனே அப்பா அம்பாள் வந்து அப்படியே பயந்து இறைவனை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்களாம்.
அவர் பார்த்த அப்படியே அலறி போய் கட்டி பிடிச்சிட்டாங்க.
அப்போ தான் எப்பா எங்களுக்குள்ளே இருந்த சண்டையும் தீர்த்து வச்சுட்டா போட்டு ஒரு கட்டை விரலை பிடிச்சி ஒரு அமுகு அமுகுன்னு அமுகுனாராம்.
நய நேரம் பிரேக் போட்டார்.
அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அருமையாக அந்த 20 தோள்களும் கொண்ட அந்த ராவணனை அப்படி தூக்குறான் அப்படின்றத அணியார் விரல் தன்னால் நெருக்கி அடர்த்து நிமலா போற்றி.
நசுங்கிச்சு
அந்த அவனை விரலாலேயே அமுக்கி அடக்கிட்டீங்களே, அப்படிப்பட்ட சிவபெருமானே போற்றி அப்படின்றாரு.
போட்டி ஏத்த
வினையாயின தீர்த்து அருளே புரியும் விகிர்தன் விரி கொன்றை. சிவபெருமானை புகழ்றார் பாருங்க. வினையாயின தீர்த்து, இந்த வினையெல்லாம் தீர்க்கக்கூடியவன் நம்ம சிவபெருமான். எந்த வினையானாலும் நிற்காது. அவனுடைய பேரை சொல்லி அந்த விபூதியை தூணா போகிறோம், பூசனா போகிறோம்.
நமச்சிவாய்.
அந்த திருநீருக்கும் மகிமை, சிவனுடைய நாமத்துக்கும் மகிமை.
ஆமாம், நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம் அப்படின்னுட்டு திருநீரை பூச நம்மளுடைய தீவினையெல்லாம் மாளும்.
ஓம் நமச்சிவாய்.
வினையாயின தீர்த்து அருளே புரியும் விகிர்தன் விரி கொன்றை நனையார் முடிமேல் மதியம் சூடும்.
நனையார் முடிமேல் மதியம் சூடும்.
அந்த ஜட மேலே கொன்றை மலரை சூடி இருக்கிறீங்க, நிலா பெரிய சூடி இருக்கிறீங்க, கங்கையை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
நில நில
நம்பான் நலம் மல்கு தனையார் கமல மலர் மேல் உறைவான் தலையோடு அனல் ஏந்தும்.
கமல மலர் மேல் உறைவான்
அந்த தீச்சட்டியை வேற கையில் வச்சுங்கிறார். அனல் ஏந்தும் என்னை ஆளுடையான். சும்மா இல்லை, என்னை ஆளக்கூடியவன். ஞானசம்பந்தர் சொல்றார், என்னை ஆளுடையான் உமையாளோடும் அம்மாவையும் கூட வச்சுட்டு இருக்காரு.
பாகத்தில்
அம்மாவையும் ஒரு பாகத்தில் வச்சுட்டு இருக்காரு.
உமையாளோடு ஈங்கோய் மலையார்
ஈங்கோய் மலையாரே, என்னப்பா நீ ஒன்றும் சும்மா இல்லை, இவ்வளோத்தையும் சுமந்துக்கிட்டு இருக்கிற, என்னையும் ஆண்டு கொண்டு நல்லருள் புரிகிற அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு.
சுமந்து ஆண்டுகள் ஆளுடையார் என்னை ஆளுடையார்
நீரார் அகலம் உடையார் நிறையார் கொன்றை அறவோடும் ஆறார் சடையார் அயில் வெங்கணையால் அவுணர் புறமூன்றும்.
ஆறார் சடையார் அயல் வெங்கணையார்
எந்த எந்த வார்த்தையில் எப்படியெல்லாம் புகழணும்னு புகழ்றார் பாருங்க.
சீராய் எரி செய்தவர்
சீராய் எரிசெய் தேவர் பெருமான் செங்கன் அடல் வெள்ளை ஏறார் கொடியார் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே.
யார் உமையாளோடு ஈங்கோய் மலையார்.
நொந்த சுடலை பொடி நீர் அணிவார். எல்லாம் போட்டு போகிறாங்க இல்லையா, பணத்தை எரிச்சிட்டு போகிறாங்க இல்லையா, அந்த சுடுகாட்டு சாம்பலை தான் பூசிக்கிறார்.
பொடி நீர் நீர் அணிவார்.
நொந்த சுடலை பொடி நீர் அணிவார் நுதல் சேர் கண்ணினார் கந்த மலர்கள் பலவும் நிலவும் கமழ் பலவும் நிலவு கமழ் புன்சடை தாழ பந்து அன் விரலால் பாகம் ஆக படுகாட்டு எரியாடும் எந்தம் அடிகள் கடிகொள் சாரல் ஈங்கோய் மலையாரே.
கண்ணினார் கந்த மலர் பலவும் உன் சடை தாழ வந்து அன்விரலால் பாகம் ஏறியாடும் கடிகொள் சாரல் ஈங்கோய்
நீ படைச்ச இடத்துல உலகத்தில் எவ்வளோ இடங்குது, அந்த இடத்துல விட்டுட்டு சுடுகாட்டில் தான் ஆடுவேன் அப்படின்னு அடம்பிடிக்கிறார்.
இடம் சுடுகாட்டு
எரிகாட்டு எரியாடும் எந்தம் அடிகள் அப்படி ஒரு இறைவன். எல்லாரும் எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம், எல்லா இடத்துலையும் சந்தோஷமாக இருக்கலாம்.
அடிக்கணும் படிக்கணும்.
நான் கோயிலுக்கே போக மாட்டேன், எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, எனக்கு நான் வேலையில் பிஸியாக இருக்கிறேன். அப்பையும் சிவபெருமான் நம்மளை காத்து ரட்சித்து அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
இருக்கிறாரு.
ஐயோ கோயிலுக்கு கூட வர்றதுக்கு நேரம் இல்லையா குழந்த, சரிப்பா நீ எங்கே வேணா சுற்று, கட்சியாக இங்கே தானேப்பா வருவ, எரியாடும் இடத்துல தான் இறைவன் இருக்கிறான், அங்கே தான் நான் வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன், வாடா வா உன்னை இங்கிட்டு வந்து போட்டேன், கடைசியில் நான் தான்டா குடி போனேன், வேறு எவனும் வரமாட்டான் அப்படின்னுட்டு இறைவன் நம்மளை கொண்டுன்னு வந்து விட்டதும் இல்லாமல் கூட்டிகிட்டு போகிறதும் அவன்தான்.
இங்கதான் வருவார். சுடுகாட்டில் இருக்க
அப்படிப்பட்ட இறைவனை எப்படியெல்லாம் பாடி பணிஞ்சு புகழ்ந்திருக்கிறாங்க.
அப்படின்னு பாரு ஞானசம்பந்தம்
நாம் இதையெல்லாம் பார்க்க மாட்டோம். மற்ற மதத்துக்காரங்கெல்லாம் இதையெல்லாம் அழகாக படித்து அவங்க நல்லா குடித்து நல்ல சத்தோட நல்ல தாய்ப்பால் குடித்த புள்ள மாதிரி அழகாக இருக்கிறாங்க.
அழகாக படித்து அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஏன்னா நம்ம அப்பா தாய் மாணவர் இல்லையா, அந்த பாலை குடித்து அவங்க புஷ்டியாகிறாங்க. நாம் அதையெல்லாம் விட்டுட்டு வீணாக போனதெல்லாம் சாப்பிட்டு சவள பிள்ளையாக கிடக்கிறோம்.
இதெல்லாம் விட்டுட்டு வாங்கிட்டு
இந்த அழகான தமிழை அனைவரும், அதாவது ஞான சம்பந்தருடைய பாடல்களை பாடுறது அவ்வளோ ஒரு சிறப்பு.
பாடுறது
குழந்தைங்க படிக்காத பிள்ளைங்க கூட நல்லா படிக்கும், குடும்பத்தில் நல்ல அறம் தழைக்கும்.
முருகர் ஞானசம்பந்தர் முருகராக வந்தவர்.
இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். திருவடிகளே போற்றி போற்றி.